ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாத ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சுக்கிரன் இரண்டாம் தேதிக்கு மேல் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு மாறுவதும், ஜென்மத்தில் குரு இருப்பதும், ஏழு பன்னெண்டு செவ்வாய் ரெண்டில் இருப்பதும் உங்களுக்கு வெகு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு மெயினாக வந்து சூரியன் ஐந்தாம் இடத்திலிருந்து செவ்வாய் ரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்மத்தில் குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல வருவாயும் மாற்றங்களை உண்டாக்கும், இடமாற்றத்தையும் ஏற்படுத்தும். வேலையுள்ள பெண்மணிகளுக்கு வேலையில் மாற்றங்களும், இல்லை எதிர்பார்த்தது இந்த இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி எதிர்பார்த்த இடங்களும் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வேலையில் அமையக்கூடியதையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதற்குண்டான அடித்தள மாதமாக அமையும். ரிஷபராசியில் கார்த்திகை ஒன்று, கார்த்திகை கார்த்திகை ரெண்டு, கார்த்திகை மூணு, கார்த்திகை நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஐந்தில் இருப்பது வெகு சிறப்பான காலம். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதும் வெகு சிறப்பான காலம். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை சம்மந்தப்பட்ட துறைகளுக்கும் நல்லாயிருக்கும். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல அமைப்பில் கலைத்துறையை சார்ந்த அனைவருக்குமே நல்லாயிருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் பதினோராம் இடத்தில் இருப்பது வெகு மாற்றமான அமைப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் நல்லா அங்கே சந்திரன் வந்து அதாவது பதினோராம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடத்தில் இருப்பது வெகு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதே இது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழு கூடிய செவ்வாய் ரெண்டில் இருப்பதும் ரியல் எஸ்டேட்டு கட்டட கான்ட்ராக்டர் துறை சம்மந்தப்பட்ட துறைகளுக்குமே நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொடுக்கும். அதே மாதிரி ரசாயனத்துறை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். மிருகசீசம் ரெண்டு பாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருப்பது குடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்கணும். ஜென்மத்தில் குரு இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை நீங்கள். ஏன்னா ஏழாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பதும் தந்தை வழிகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். மனைவி வழியிலையும் மைத்துனர் வழிகளிலும் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும்.
கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாக்கும். ரசாயன துறையில் சம்மந்தப்பட்ட இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாக்கும். தையல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நக வெகு சிறப்பான காலமாக இருக்கும். இந்த துறையை சார்ந்தவர்களுக்கு பூராமே அனைத்துமே நல்லாயிருக்கும். அதே இது காசு பணம் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொருளாதாரத்தில் வந்து சற்று கவனம் தேவை. ஆதாரம் மட்டும் கொடுத்தீங்கன்னா அது வரக்கூடிய அமைப்பு லேட்டாகும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அனைவரும் ரிஷபராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து பெருமாளை வணங்குவதும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். இளமுரு குமரன். நன்றி.